Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான கோவைக்காய் பொரியல் தான். நம்மள பல பேருக்கு கோவைக்காய் பொரியல்னாவே பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இந்த கோவைக்காயில் அளவான கொழுப்பு சத்து இருக்கிறதுனால பிபி, பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு சூடானதுக்கப்புறம் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் சீரகம். நல்லா இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா 3 கிள்ளி போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் துளி கூட தண்ணி சேர்க்காம அப்படியே அந்த எண்ணெயிலையும் இந்த காயில் இருக்கிற தண்ணியிலையுமே காய் வேகணும். கோவக்காய் வேகிறதுக்கு அதிகம் டைம் எடுக்காது, சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் மேலே தூவி விட்டு அப்படியே கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுடலாம். மூடி போட்டு வேக வைக்கும்போது இடையில ஒரு 2 தடவையாவது நம்ம மூடி திறந்து காயை நல்லா கலந்து விட்டுறணும். அப்போ தான் காய் ஈவனாக வேகும். முக்கியமாக காய் அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். கோவக்காய் இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை எடுத்து லைட்டாக வறுத்து பொடி பண்ணி மேலாப்பில் அப்படியே தூவி விட்டுடலாம். இந்த வேர்க்கடலை சேர்க்கும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். வேர்க்கடலையை ரொம்ப நெகு நெகுன்னு பவுட்ரு மாதிரி பொடி பண்ணாமல் நல்லா கொஞ்சம் பொறு பொறுன்னு இந்த அளவுக்கு பொடி பண்ணி மேலாப்பில் அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கி பரிமாறலாம். சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு, ரசம் சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு இந்த கோவக்காய் பொரியல் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள். கோவக்காவை முழுசுமே அவங்களே சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. உங்களுக்கு பத்தாமையே போயிடும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.